வணக்கம், யாமிருக்க பயமே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மாயவரத்தில் இருக்கிற பனிமலர் ரங்கநாதர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போய் அப்படியே சாமியை தரிசனம் பண்ணிடலாம். அங்கே தாங்க மூலவர் இருக்கார். சாமியை தரிசனம் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து பண்ணுறவங்க. விளக்கு எரியுது பாருங்கள்.
வணக்கம், யாமிருக்க பயமே. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, பனிமலர் ரங்கநாதர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலோட தல வரலாறு வந்து நம்ம ஸ்ரீதர் ஐயா சன் வந்து சொல்றாரு. உங்க பேரை அறிமுகப்படுத்தி சொல்லிடுங்க.
பேர் பாலாஜி ஸ்ரீதர்னு பேர். இந்த ஊருக்கு திரு இந்தலூர் அப்படின்னு பேர். இந்துன சந்திரனுடைய பெயர். சந்திரனுக்கு சாப விமோச்சனம் தந்ததுனால இந்த ஊருக்கு இந்தலூர் அப்படின்னு பெயர் இந்த ஊருக்கு. இது மாயவரத்து பக்கத்தில், மாயவரத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்குது இந்த ஊர். பரிமள ரங்கநாதர் திருக்கோவில் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். இந்த ஊருக்கு ஆரம்ப காலத்தில் சுகந்தவனம் அப்படின்னு தான் பெயர் இந்த ஊருக்கு. சுகந்தம்னா வாசனைன்னு அர்த்தம், வனம்னா காடுன்னு அர்த்தம். இந்த பெருமாளை சுற்றி முன்னாடி ஒரு காலத்தில் வாசன புஷ்பங்கள், பாரிஜாத பூ, மனோரஞ்சித பூ, செண்பக பூ வனமாக காடாக இருந்ததுனால இந்த ஊருக்கு சுகந்த வனம் அப்படின்னு பெயர். ரங்கநாதர்னா பெருமாள் எல்லா ஊர்லயுமே ரெண்டு கையோட தான் சயனிச்சுட்டு இருப்பார். ஆனா இந்த ஊர்ல மட்டும்தான் ரங்கநாதர் நாலு கையோட இருக்கார். சங்க சக்கரத்தோட ரங்கநாதர் சயனிச்சுட்டு இருக்கார். அதனால இந்த சயனத்துக்கு பெயர் வீர சயனம் அப்படின்னு பெயர். இப்ப நடக்கிறது கலியுகம். கிருத யுகத்துல மது கைடபர்னு ரெண்டு ராட்சசர்கள் வேதங்களை எல்லாம் பிரம்மா கிட்டேருந்து திருடி கொண்டு கடலுக்கடியில போய் சமுத்திரத்துக்கடியில போய் ஒளிஞ்சுக்கிறா. பிரம்மாவும் தேவர்களும் பெருமாள்கிட்ட வைகுண்டத்துல போய் பரமபதத்துல பிரார்த்தனை பண்றா. பெருமாள் சமுத்திரத்துக்குள்ள சதுர்புஜத்துடன் மத்சிய அவதாரமா மீன் சுரூபமா போய் அந்த மது கைடபர் அசுரர்கள் அழிச்சு வேதங்களெல்லாம் மீட்டெடுத்துட்டு வந்து பிரம்மாட்ட கொடுக்குறார். இது மத்சிய புராண கதை. பிரம்மா இந்த ஊர்ல வந்து தபஸ் பண்றார். ஏன் அப்படின்னு கேட்டா, அந்த மது கைடபர் அசுரர்கள் கையில இருந்ததுனால வேதத்துக்குள்ள மனங்கள்லாம் அசுத்தமா எடுத்து வேதங்கள்லாம் நாற்றம் அடிக்கிறது, தேவரீர் தான் அதை சுத்தப்படுத்தி கொடுக்கணும்னு இந்த சுகந்தவன கஷேத்திரத்துல வந்து பிரம்மா தபஸ் பண்றார். பிரம்மாவின் பிரார்த்தனைக்காக அந்த வேதங்களெல்லாம் பெருமாள் படிச்சு சுத்தம் பண்றார். தன் திருப்பொழவாயால் சுகந்தம் செய்து வாசனை செய்து பரிமளம் செய்து வேதத்துக்குள்ள துர்மணங்களை எல்லாம் போக்கி பரிமளத்தை கொடுக்குறார். அதனால மூலவருக்கு பரிமள ரங்கநாதர்னு, உற்சவருக்கு சுகந்த வனநாதன் அப்படின்னு பெயர்.
இந்த கோயில் எவ்வளோ பழமையான கோயில்?
திருமங்கையாழ்வாரால மங்களாசாசனம் பண்ண பெருமாள் இந்த பெருமாள். திருமங்கையாழ்வார் அவதாரமாயே ஆயிரத்தி எண்ணூறு வருஷங்கள் ஆறுது. அதுக்கு மேலேருந்து இந்த பெருமாள் இருக்கு. திருமங்கையாழ்வார் இந்த பெருமாளை சேவிக்க வர காலத்துல திருமங்கையாழ்வாருக்கே இந்த பெருமாள் சேவை சாதிக்கல, கதவு பூட்டி இருக்கு. அதனால இந்த பெருமாளை வரச்செய்யே திருமங்கையாழ்வார் வைக்கிறார். வாசி வல்லீர் இந்தலூரீர் வாழ்ந்தே போம் நீரே, நல்லார் அறிவீர் தீயார் அறிவீர், நமக்கு இவ்வுலகத்து எல்லாம் அறிவீர், ஈத்தே அறிகீர் இந்தலூரீரேங்கிற. உனக்கு உலகத்தில் உள்ள எல்லாரையுமே தெரியும், நல்லவன் யாருங்கிறதும் தெரியும், கெட்டவன் யாருங்கிறதும் தெரியும். உன்னுடைய பக்தன் நான் உன்னை சேவிக்க வந்திருக்கேன்னு மட்டும் உனக்கு எப்படி தெரியாம போச்சு? நீ வந்து என்ன சாதாரண பக்தனை போல ஒண்ணுன்னு நினைச்சுட்ட போல, உன் பக்தர்கள் எல்லாரும் காட்டும் நான் ரொம்ப உயர்ந்தவன் அப்படின்னு இந்த பெருமாளை சொல்றேன். அதுக்கப்புறம் தான் திருமங்கையாழ்வாருக்கு கதவை திறந்து பெருமாள் சேவை சாதிக்கிறார். இந்த பெருமாளுக்குன்னு பத்து பாசுரங்கள் திருமங்கையாழ்வாரால மங்களாசாசனம்.
நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும் நும்மடியோம் இம்மைக்கு இன்பம் பெற்றோம் எந்தா இந்தலூரீரே எம்மை கடிதா கருமமுரளி ஆவா என்றிறங்கி நம்மை ஒரு கால் காட்டி நடந்தால் நாங்கள் உய்யோமே சிந்தை தன்னுள் நீங்காது இருந்த திருவே மருவினி மைந்தா அந்த நாளி மாலே சோலை மழை களிரே நந்தா விளக்கின் சுடரே நரையூர் நின்ற நம்பி வேந்தா இந்தலூராய் அடிகேருக்கு இறைமரங்காயேன்னு இந்த பெருமாளை ரிஷிகள்ல கௌஷிகர், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், ராஜாக்கள்ல அம்பரீஷ மகாராஜா, தேவர்கள்ல யமதர்மன், பிரம்மா, சூரியன், சந்திரன் இவெல்லாம் பூஜை பண்ணி ஆராதனை பண்ண பெருமாள் இந்த பெருமாள். இந்த பெருமாளை பத்தி பிரம்ம நாரதிய புராணத்துல, நாரத புராணத்துல சொல்லியிருக்கு. புராண ரீதியான பெருமாள் இந்த பெருமாள். பிரம்மாவின் பிரார்த்தனைக்காகவும் சந்திரனின் பிரார்த்தனைக்காகவும் பெருமாள் இந்த ஊருக்கு அவதாரமானார், பிரத்யட்சமானார். பெருமாளுடைய அவதார தினம் பங்குனி உத்திரம். சந்திரனுக்கு சாப விமோசனம். சந்திரனுக்கு இருபத்தி ஏழு மனைவி, இருபத்தி ஏழு நட்சத்திரம் தான் இருபத்தி ஏழு மனைவி. ரோஹிணி நட்சத்திரத்தை மட்டும் சந்திரன் முக்கியத்துவமா நினைக்கிறதுனால தக்ஷ பிரஜாபதி சந்திரனுடைய மாமனார் சாபந்திரர் க்ஷயரோகங்கிற நோய் ஏற்பட்டு சந்திரனுடைய பதினாறு கலையும் இழந்து போய் இந்த ஊர் புஷ்கரணியில குளிச்சு தீர்த்தாமாடி இந்த பெருமாளை தபஸ் பண்றார் சந்திரன். அதனால சந்திரனுக்கு க்ஷயரோகங்கிற நோய் நிவர்த்தி, சந்திரனுக்கு சாப விமோசனம். பெருமாளுடைய நாபியில பிரம்மா ஆராதனை பண்றார். பெருமாளுடைய திருமுகத்துக்கிட்ட சூரியன் ஆராதனை பண்றார். பெருமாளுடைய தலைமாட்டுக்கிட்ட காவேரி ஆராதனை பண்றா. திருவடியில கங்கா ஆராதனை பண்றா.
ரொம்ப நன்றி.
அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. அப்படியே நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா கொடிமரம் எப்பயும் போல் நம்மளை வரவேற்குது. உள்ளே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேயே ஒரு சிற்பம், பெருமாள். பழைய சிற்பங்கள் இதெல்லாம். சைடும் பெருமாள் கோயிலில் முருகர் சன்னதி இருக்குதுங்க. இந்த மாதிரி விசேஷம்லாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. அம்பாள் இருக்காங்க, கிருஷ்ணர் சிலை இருக்குது. அப்படியே பனிமலர் ரங்கநாதர் கோயில், மயிலாடுதுறை. இந்த கோயில் வரவங்க இங்கே வந்து பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியாச்சு. அம்பாள் இருக்காங்க, அம்பாளை பார்க்க போகிறோம் இப்போ நம்ம. அடுத்தது இருக்க ரெண்டு அம்பாளையும் வந்து தரிசனம் பண்ணியாச்சு. அப்படியே நம்ம அடுத்த கோயிலை நோக்கி பயணம் செய்யலாம். நன்றி, வணக்கம்.